அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம மும்பை ஸ்டைலில் ஒரு பீப் கிரேவி வீட்லேயே சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். கையளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டுத்தையும் ரொம்ப ரோஸ்ட் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு லேசாக செவந்து வந்தாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனோடனே இதே மாதிரி கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு குக்கரில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டால் போதும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மிளகாய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு அரை கிலோ பீஃப் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். போட்ட மசாலாலாம் ஒன்றா சேர்கிறதுக்காக ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கிறேன். இப்போ ஒரு லிட்டை போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வதங்கியிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் போட்டுக்கிறேன். இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு அஞ்சு விசில் ஹை ஃப்ளேம்லேயும் ஃபைவ் மினிட்ஸ் சிம்லேயும் வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு உருளைக்கிழங்கை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கால் மூடி தேங்காவை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ குக்கரை மூடி ஒரு விசில் விட்டு இறக்குனா நம்மளோட சுவையான Mumbai style beef gravy ready. டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். ஒயிட் ரைஸ், கீ ரைஸ்க்கெல்லாம் நல்ல காம்பினேஷனாக இருக்கும் இந்த ரெசிபி. நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.